சங்கீதம் 9:1. கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும், ஒரு நாள் நான் ஜெபிச்ச ஜெபம் அதற்கான பதிலை இன்னைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு. ஒரு நல்ல ஒரு வீட்டில் நீங்கள் இல்லாமல் இருந்தீங்க, ஆனால் இன்னைக்கு தண்ணி உள்ளே வராத அளவுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வீடை ஏசப்பா நமக்கு தந்திருக்கிறாங்க. ஒரு நாள் நடந்து போயிட்டு இருந்தீங்க, ஆனால் இன்னைக்கு சொந்தமாக ஒரு வாகனத்தில் போகும்படி ஏசப்பா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இல்லை எனக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமே இல்லை அப்படின்னா, ஒரு காலத்தில் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் இருந்தோம், ஆனால் இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது திருப்தியாக சாப்பிட்றதற்கு நல்ல ஆகாரம் தந்திருக்கிறாங்க. இப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம இருந்த நிலைமைக்கும் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. யாரெல்லாம் சொல்ல முடியும்? இல்லை நான் அப்படியே தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லை, கண்டிப்பாக ஏசப்பாவை அறிஞ்ச அப்புறம் சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் நடக்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறி இருக்குது. நான் ஒரு நாள் ஜெபித்த ஜெபத்திற்கு இன்னைக்கு நான் பதிலை பார்க்கிறேன்னு சொல்கிறவங்க ஏசப்பாக்கு நன்றி சொல்கிறீங்களா? ஏசப்பா, நான் வாழ்கிற இந்த வாழ்க்கைக்காக எத்தனை பேரோ ஏங்கி கொண்டிருக்கிறாங்க, ஆனால் எனக்கு நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறீங்க, நல்ல ஒரு சுகத்தை தந்திருக்கிறீங்க, சாப்பிட்றதற்கு நல்ல சாப்பாடு தந்திருக்கிறீங்க, உடுக்கிறதற்கு நல்ல உடைய தந்திருக்கிறீங்க. நன்றி அப்பான்னு சொல்லாமா? அப்பா, எனக்கு நீங்கள் செய்தது ரொம்ப அதிகம்ப்பா. நிறை உள்ளவர்களாக இருக்கலாம். நிறைவை தான் ஏசப்பாவும் விரும்புகிறாங்க. எப்போவுமே முறுமுறுக்கிறவர்களாய், இல்லாததை குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணுகிறவர்களாய் இல்லாமல் இருக்கிறதை குறித்து நன்றி உள்ளவர்களாக இருக்கிறது ஏசப்பாக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you ஏசப்பான்னு சொல்கிறீங்களா? எனக்கு நீங்கள் தந்த எல்லா ஆசிர்வாதத்திற்காகவும் உமக்கு நன்றி அப்பான்னு சொல்லுங்க. ஏசப்பா உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்களுக்கான டைமில் நீங்கள் எதிர்பார்த்த ஆசிர்வாதம், நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் மேலான ஆசிர்வாதத்தினால கர்த்தர் உங்களை நிரப்புவார். அப்பா, என் முழு இருதயத்தோட உம்மை துதிக்கிறேன்னு சொல்லுங்க. என் வாழ்க்கையில நீங்க செய்த அதிசயங்களை எல்லாம் நான் நினச்சி பார்த்து உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு ஆலயத்திற்கு போய் ஏசப்பா எனக்கு இது வேணும், அது வேணும், என் நிலைமை இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இது எதுவுமே இன்னைக்கு நம்ம சொல்ல போறதில்ல. அப்பாவை துதித்து பாடி அவரை ஆராதிக்க போகிறோம். அவர் செய்த நன்மைகள் இன்னைக்கு வரைக்கும் உயிரோட வச்சிருக்கிறீங்க. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது. உயிரோட வச்சிருக்கிறீங்கப்பா, தேவையெல்லாம் சந்திக்கிறீங்கப்பா, குறைவில்லாம நடத்திட்டு வர்றீங்க, ஆலயத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீங்க, உம்மை அறிகிற அறிவை தந்திருக்கிறீங்க. நன்றியப்பான்னு சொல்லுங்க. எனக்கான காரியங்கள், என்னுடைய எதிர்காலங்கள், என் வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கோங்கப்பான்னு சொல்லுங்க. நேர்த்தியாய் நடத்துவார், திருப்தியாய் நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார். உங்க முழு இருதயத்தோட நீங்க இன்னைக்கு துதிக்கிற துதியுடைய பலனை நீங்க பார்ப்பீங்க. அவர் இந்த நாள் வரைக்கும் செய்த அதிசயங்களுக்கு நன்றி சொன்னபடியினால இனி உங்க வாழ்க்கையில நடக்க போறது எல்லாமே அதிசயமும் ஆச்சரியமுமாக தான் இருக்கும். ஆமென். உங்க வாழ்க்கையில அதிசயங்களை பார்க்க போறீங்க. கர்த்தர் இந்த மாதத்துல நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் அதுதான். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அதிசயங்களை நம்ம பார்க்க தான் போகிறோம். இருதயத்துல கையை வச்சு சொல்லுங்க, என் அப்பா என்னை அதிசயங்களை காணும்படிக்கு செய்வாங்க. ஆமாங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க நின்னதே அதிசயம், நீங்க உயிரோட இருப்பதே அதிசயம். இனிமேலும் நீங்க அதிசயங்களை பார்ப்பீங்க. ஆமேன். Have a blessed day. Have a blessed week. God bless you.